அத்தியாயம் இருபத்தாறு. சக்தி தன் எதிரே அமர்ந்திருப்பவளை கூரிய விழிகளால் அளந்து கொண்டே கேள்வி கேட்டாள். ஏன் உங்களுக்கு விநாயக் மேல இவ்வளவு வெறுப்பு ஐஸ்வர்யா? ஐஸ்வர்யா மறுப்பாக தலையை அசைத்தாள். வெறுப்பா எனக்கா? அச்சச்சோ, நீங்க தப்பா புரிஞ்சிக்கிட்டீங்க. எனக்கு விநாயக் மேல பிரியம்வதா மேல யார் மேலேயும் வெறுப்பு கிடையாது. அன்பும் அக்கறையும் தான் இருக்கு. நமக்கு வேண்டி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன செய்வோம்? உடனே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போவோம் தானே. அதையே தான் விநாயக்குக்கு நான் ரொம்ப நாளா சொல்றேன். நான் சொல்றதை கேட்டு முன்னாடியே அவரை சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போயிருந்தா இந்த கொலையே நடந்து இருக்காது. இப்போவும் சொல்றேன், விநாயக் தெரிஞ்சு எதையும் செய்யலை. ஏதோ காரணத்தால அவருக்கு மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கு. அதான் இப்படி எல்லாம் நடந்துக்கிறார். அப்போ நீங்க விநாயக் தான் கொலையை செய்தார்னு நம்புறீங்களா? என்ன இப்படி சந்தேகமா கேட்கிறீங்க? வேற யாரு லூசு மாதிரி ரோபோ வச்சு கொலை செய்வா? விநாயக் ஒரு மெண்டல் கேசு. அவன் தான் செய்திருக்கணும். ஆனா போலீஸ் இன்னும் அப்படி தெளிவா ஒரு முடிவுக்கு வரலை. அவங்க இன்னும் அந்த ட்ரோனை தேடிட்டு இருக்காங்க. அது கிடைச்சாதான் விநாயக் குற்றவாளியா இல்லையான்னு உறுதியா சொல்ல முடியும்னு சொன்னாங்க. நம்ம போலீஸ் திறமையில எனக்கு நம்பிக்கை இருக்கு. கட்டாயம் அதை சீக்கிரம் கண்டுபிடிச்சு அந்த மெண்டலை உள்ளே போற்றுவாங்க. நான் ஒரு கேள்வி கேட்டா தப்பா நினைக்கக் மாட்டீங்களே? என்ன கேட்கப் போறீங்க? நீங்க மட்டும் எதனால அன்னைக்கு திருவிழாக்கு போகலை? ஹோ, அதை ஏன் கேட்கிறீங்க? இப்போ பார்த்தீங்களே அதே மாதிரி அன்னைக்கும் ஒரு சண்டை. விநாயக்கையும் ஸ்ரீனியையும் ஒன்னா வைக்க முடியுமா? ஸ்ரீனியை வேண்டாம்னு சொல்லிட்டு விநாயக் விநாயக்னு சுத்துறவங்களை என்னன்னு சொல்றது? காதல் அறிவை மழுங்கடிக்கும்னு சொல்றது சரியாதான் இருக்கு. அப்போ பிரியம்வதா விநாயக்கை லவ செய்றாங்களா? பின்னே வேற எதுக்கு எப்போ பாரு அவனை மெண்டல்னு சொன்னா இப்படி கத்துறா? அப்போ பிரியம்வதா விநாயக்குக்கு எதிரா எதுவும் செய்ய வாய்ப்பில்லைன்னு சொல்லுங்க. ஐஸ்வர்யா குரலின் ஒலியை குறைத்து கொண்டு பதில் சொன்னாள். அப்படி சொல்ல முடியாது. லவ் செய்யறது அவ தான். அந்த லூசு கிடையாது. அதனால கோபத்துல இவளும் அவனை என்ன வேணா செய்வா. ஆனா கொலை குற்றத்துல மாட்டி விடுறதையெல்லாம் செய்ய மாட்டான்னு தான் நினைக்கிறேன். Thanks for your time. ராகுல் எங்கே இருப்பார் தெரியுமா? ராகுல் பக்கத்துல தான் இருக்கார். கூப்பிடுறேன் இருங்க. ராகுல், ராகுல். ஐஸ்வர்யா பக்கத்து அறை பக்கம் திரும்பி குரல் கொடுத்தாள். இங்கே பக்கத்திலேயே இருந்து கொண்டு தங்கைக்கும் வருங்கால மனைவிக்கும் நடுவே நடந்த சண்டையில் தலை போடாமல் இருந்திருக்கிறான். சக்தியால் ராகுலின் குணநலத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. எதனால் ஐஸ்வர்யா பிரியம்வதா பற்றி பேசும்போது குரலை மெல்லியதாக்கினாள் என்பதும் புரிந்தது. ஐஸ், கூப்பிட்டியா? ராகுல் கேள்வியுடன் அங்கே வந்து சேர்ந்தான். ராகுல் இவங்க விநாயக்கோட ஃப்ரெண்டாம். உங்க கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. ராகுல் சக்தியை கேள்வி நிறைந்த கண்களுடன் பார்த்து கொண்டே ஹலோ என்றான். ஹாய், எனக்கு ரொம்ப டைம் எல்லாம் வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். உங்க வீடு ரொம்ப பெருசா இருக்கு. வரும்போது உங்க தங்கையோட வந்தேன். திரும்பி என்ட்ரன்ஸ் கண்டுபிடிக்க எனக்கு எப்படியும் ஹெல்ப் வேணும். நீங்க கூட வந்தா அப்படியே நடந்துட்டே பேசிடலாம் என்றாள் சக்தி. வாங்க. இது பழைய டைப் வீடு, வழி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் என இலகுவாக சொல்லி விட்டு முன்னே நடந்தான் ராகுல்.
சக்தியும் ஐஸ்வர்யாவிடம் விடை பெற்று அவனுடன் இணைந்து நடந்தாள். நீங்க விநாயக் நடந்த கொலையை செய்திருப்பார்னு நினைக்கிறீங்களா? சக்தி ராகுல் பக்கம் திரும்பி பார்த்து கேட்டாள். ராகுல் உடனே பதில் சொல்லாமல் நிதானமாக யோசித்து பதில் சொன்னான். பிப்டி பிப்டி. என் தங்கையோட இன்ட்யூஷன் பொதுவா சரியா இருக்கும். அந்த விதத்துல விநாயக் தான் கொலை செய்திருப்பார்னு என்னால உறுதியா சொல்ல முடியலை. விநாயக் கூட நானும் சில தடவை பேசியிருக்கேன். அவர் கிரேசின்னு சொல்லலாம். கொலை செய்வார்னு ஹுஹும் நம்ப கஷ்டமா இருக்கு. ராகுலின் பதில் சக்திக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அதை அவள் வார்த்தைகளால் அவனிடம் சொல்லவும் செய்தாள். என்னை ஆச்சரியப்படுத்திட்டீங்க ராகுல். பிரியம்வதா ஐஸ்வர்யா நடுல இருக்க ஃபிரிக்ஷன் வச்சு பார்த்தா நீங்களும் விநாயக்குக்கு எதிரா பேசுவீங்கன்னு நினைச்சேன். என் தங்கை விநாயக்கை லவ் செய்றேன் கல்யாணம் செய்துக்கிறேன்னு எல்லாம் சொன்னா என் பதில் வேற மாதிரி இருக்கும். நீங்க கொலை பத்தியில்ல கேட்டீங்க. பரவாயில்லை தெளிவா யோசிக்கிறீங்க பேசுறீங்க. விநாயக் மேல எனக்கு பெர்சனல்லி எந்த பகையும் கிடையாது. அவர் பிரியாவை டிஸ்டர்ப் செய்யாம இருந்தா எனக்கு போதும். அதுக்காக அவர் கொலை செய்வார்னு எல்லாம் சொன்னா டூ மச். அதெல்லாம் அவரால முடியவே முடியாது. கையில கொசு கடிச்சா கூட அதை அவர் அடிப்பாரான்னு சந்தேகம்தான். இன்ட்ரஸ்டிங் பாயிண்ட். ஆக்சுவல்லி போலீசும் இன்னும் கொலை செய்ய பயன்படுத்தின ட்ரோனை தேடிட்டுதான் இருக்காங்க. அது கிடைக்காம விநாயக் மேல அவங்களால கேஸ் டெவலப் செய்ய முடியாது. அது கிடைச்சாலும் முடிவுல அவர் நிரபராதியா தான் இருப்பார்னு எனக்கு தோணுது. விநாயக் இல்லைனா வேற யார் அந்த சந்திரமௌலியை கொலை செய்திருப்பான்னு நினைக்கிறீங்க? அந்த சந்திரமௌலிக்கு வேற எதிரிகள் இருக்கான்னு பார்த்தா ஏதாவது தெரியலாம். இங்கே யாருக்கும் அந்த சந்திரமௌலியே தெரியாது. கொலை செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அவரோட வேற எதிரிங்க கொலை செய்ய பிளான் செய்தா கட்டாயம் விநாயக் மாதிரி ஒருத்தர் மேல தான் பழி போடுவாங்க. விநாயக்குக்கு அந்த சந்திரமௌலி மேல இருக்க கோபம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவரோட ஆபீஸ்ல இருக்கவங்க எல்லோருக்கும் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சர்க்கிலேயும் தெரிஞ்சு இருக்கலாம். வெரி இன்டரஸ்டிங். Thanks ராகுல். நான் இன்ஸ்பெக்டர மீட் செய்யும் போது இந்த ஆங்கிளேயும் விசாரிக்க சொல்றேன். இருவரும் சத்யா, கலைவாணி, பிரியம்வதா இருந்த அறைக்கு வந்து சேர்ந்தார்கள். எல்லோர் கிட்டேயும் பேசிட்டியா சக்தி, நாம கிளம்பலாமா? என்றாள் சத்யா. வேலை செய்றவங்க கிட்ட மட்டும் பேசணும் சத்யா, மீதி எல்லோர் கிட்டேயும் பேசி ஆச்சு என்றாள் சக்தி. அதெல்லாம் மெதுவா பேசுங்க. இப்போ சாப்பிடுங்க. சத்யாவை எங்க வீட்டுக்கு வரச் சொல்லி எவ்வளவு நாளா கூப்பிடுறேன் தெரியுமா? சாப்பிட்டு பொறுமையா மத்த வேலைகளை பாருங்க என்றாள் கலைவாணி. சக்தி, சத்யா மறுக்க கூட கலைவாணி வாய்ப்பு கொடுக்கவில்லை. வேறு வழி இல்லாமல் இருவரும் கலைவாணி குடும்பத்தினருடன் மதிய உணவு உண்டார்கள். உங்க எஸ்டேட்ல வேலை செய்யற ஒரு இரண்டு மூணு பேரை வச்சு எஸ்டேட்ல எங்கேயாவது அந்த ட்ரோன் கிடைக்குதான்னு நானும் சத்யாவும் தேடலாம்னு இருக்கோம். சாப்பாட்டின் நடுவே பொதுப்படையாக சொன்னாள் சக்தி. சத்யாவிற்கும் அது புது நியூஸ் தான். இருந்தாலும் சக்தி முன்பு சொன்னதை வைத்து அங்கிருந்த ஒவ்வொருவரின் முகத்தையும் கூர்ந்து கவனித்தாள் சத்யா. எல்லோரின் முகமும் பார்க்க சாதாரணமாக இருந்தது. சத்யாவிற்கு அது ஏமாற்றத்தை கொடுத்தது. அதை முதல்ல கண்டுபிடிச்சு அந்த விநாயக்கை ஜெயில்கோ மெண்டல் ஹாஸ்பிட்டல்கோ அனுப்பி வைங்க என்றாள் ஐஸ்வர்யா. சக்தியும் சத்யாவும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டார்கள்.